புதுச்சேரியிலிருந்து காசிக்கு சென்ற சுற்றுலா பேருந்து பெர்மிட் இல்லாத காரணத்தால் ராஜஸ்தான் மாநிலம் டோல்பூரில் சிக்கியுள்ளது. பேருந்தில் பயணம் செய்த பெண்கள் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி உதவி செய்ய வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் எழில்குமார். வணக்கம் எழில்குமார், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
புதுச்சேரியில் உள்ள லாஸ்பேட், கோவிந்த சாலை, சாரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியை சார்ந்த 50க்கும் மேற்பட்ட பெண்கள் காசிக்கு யாத்திரை சென்றுள்ளனர். இதனிடையே புதுச்சேரி முதல் டெல்லி வரை அனைத்து மாநிலங்களுக்கும் அவர்கள் சென்ற பேருந்திற்கு பர்மிட் போட்டுள்ளனர். இந்நிலையில் ஆக்ரா சென்ற அவர்கள் ஜெய்ப்பூர் வழியாக உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வழியாக காசிக்கு சென்று கொண்டிருந்த போது ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள டோல்பூர் என்ற பகுதியில் உள்ள வாகன சாவடியில் வழியாக சென்ற பொழுது அவர்கள் சென்ற பேருந்தை பர்மிட் இல்லை என கூறி அவர்கள் சென்ற பேருந்தை பிடித்து மேலும் அதில் பயணம் செய்த 50க்கும் மேற்பட்டோரை அந்த டோல்பூர் பகுதியில் உள்ள ஒரு அலுவலகத்தின் உள் வைத்து பூட்டியுள்ளனர். இதன் காரணமாக அவர்கள் காலை முதல் கடுமையான அவதிக்குள்ளாகியுள்ளனர். மேலும் அவர்களை ஒரு அலுவலகத்தில் உள்ளே பூட்டி வைத்ததன் காரணமாக அவர்கள் வெளியில் வந்து உணவு, குடிநீர் உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதியும் இல்லாத காரணத்தால் அவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனிடையே அவர்களை மீட்க வேண்டும் என புதுச்சேரி முதலமைச்சருக்கு ரங்கசாமிக்கு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனை தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டுள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அவர்கள் சம்பந்தப்பட்ட டோல்பூர் அந்த வாகன சோதனை சாவடி உள்ள அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கையை எடுத்து வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி எழில்குமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.